தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார், அதிமுகவில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார், அதிமுகவில் இணைந்தார். இது தற்பொழுது நடைபெற்ற சம்பவம் அல்ல, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சம்பவம். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிமுகவில் இணைந்தார். பொதுவாக அமைச்சர் பதவி கிடைப்பதே பெரிய விஷயம். அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் அதிமுகவில் இணைகிறார் என்று சொன்னால் அவர் அந்த கட்சியின் திமுக தலைமை மீது எவ்வளவு கோபத்தில் இருந்திருப்பார், அதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இளையாங்குடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சபாநாயகரானவர் மதுரை யாதவா கல்லூரி முதல்வர் சாத்தையா என்ற தமிழ் குடிமகன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திமுக சார்பில் திருப்பத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு சபாநாயகராக அல்ல, அமைச்சராக, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். ஐந்தாண்டுகள் அமைச்சராக இருந்தார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அந்த திருப்பத்தூர் தொகுதி மக்கள் தமிழ் தேசம் என்ற திமுகவின் கூட்டணி கட்சி, தற்பொழுது திமுக அமைச்சராக உள்ள ராஜகண்ணப்பன் கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. ஆக திருப்பத்தூரில் இளையாங்குடி திருப்பத்தூர் தொகுதியில் தமிழ் குடிமகன் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. வேறு ஏதாவது ஒரு தொகுதி வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் அமைச்சர் தமிழ் குடிமகன் தனக்கு தன்னுடைய சொந்த தொகுதியான திருப்பத்தூர் தொகுதி தான் வேண்டும் என்று கேட்டார். அதே நேரத்தில் ராஜகண்ணப்பன் கூட்டணி கட்சி தலைவரும் அந்த தொகுதியை கேட்டார். ஆனால் திமுக அமைச்சர் தமிழ் குடிமகனுக்கு வேறு தொகுதி மதுரை மத்திய தொகுதியில் போட்டியிடுமாறு கூறியது. இதனால் ஆத்திரமடைந்த அமைச்சர் தமிழ் குடிமகன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்வி ஜெயலலிதாவை சந்தித்து போயஸ் தோட்டத்துக்கு சென்று செல்வி ஜெயலலிதாவை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்து கொண்டார். அதிமுகவில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். அதிமுகவிலும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவர் அதிமுகவிலே தொடர்ந்து இருந்தார். அதிமுகவில் அவருக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படவில்லை. இதனால் மன உளைச்சலில் திமுகவுக்கு மீண்டும் செல்லலாமா என்று நினைத்தார். ஆனால் திமுகவுக்கு மீண்டும் சென்றால் தமக்கு மரியாதை கிடையாது என்பதை உணர்ந்தார். ஆக அதிமுகவிலே மன உளைச்சலிலே இருந்து இறுதியாக ஒரு சில ஆண்டுகளிலே அவர் மரணமடைந்து விட்டார் என்பது வருத்தமான விஷயம். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கோபத்தோடு செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் இணைத்து கொண்டார். ஆனால் திமுக அவருக்கு வேறு தொகுதியில் போட்டியிடுமாறு தான் அறிவுரை கூறியது. ஆனால் திமுகவின் தலைவர் கருணாநிதி அறிவுரையை புறக்கணித்து செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தன்னை இணைத்தார். அங்கேயும் மரியாதை இல்லை. கடைசியில் மன உளைச்சலில் மரணமடைந்து விட்டார்.
ஒரு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காவிட்டால் அடுத்த தேர்தலில் வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் அரசியல். ஒரு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடை கிடைக்கவில்லை என்பதற்காக தனக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற அந்த கட்சியை தூக்கி எறிந்துவிட்டு தன்னை மதிக்காத ஒரு கட்சிக்கு போய் சேர்ந்தால் அங்கேயும் மதிக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. திருப்பி அவர் மேலே வர்றதுக்கு அந்த கட்சியில் ரொம்ப நாளாகும். அதுக்கு இருக்கிற கட்சியில் கூட ஒரு தடவை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காட்டினா கூட அடுத்த தடவை தேர்தலில் போட்டி போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் நம்பிக்கையில் நல்ல மரியாதையாக தொடரலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு அதிமுகவுக்கு போனாப்புல அதிமுகவிலையும் மதிக்கலை. கடைசியில் அவர் மன உளைச்சலில் மரணமடைந்தார். இது ஒரு மிகப்பெரிய பாடம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். இது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் நடந்த சம்பவம்.